வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலயத்தின் சார்பாக வரக்கூடிய இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது வரக்கூடிய அமாவாசை அன்று, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தில் அம்மா பொதரகாளியினுடைய இலவச தீட்சை விழாவானது நடைபெற இருக்கிறது. சகலவிதமான காளியின் அம்சங்களில் நம்மளுடைய பாவங்களை நீக்கி சகலவிதமான செல்வ சம்பத்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதரகாளி, பொதிகாளி, வண்ணாங்காளி, வெளுப்பாங்காளி என்று சொல்லக்கூடிய புதரகாளி. இந்த புதரகாளியை பொறுத்தவரை மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தெய்வம். சகலவிதமான சித்து வேலைகளுக்கும் இந்த புதரகாளியானது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தெய்வம். இந்த புதரகாளியை பொறுத்தவரை நிறைய மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கும். இந்த புதரகாளியை பொறுத்தளவு மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் உபாசனை எடுத்து வழிபடலாம், அல்லது விக்கிரகமாக வைத்து கூட நம்ம கண்டிப்பாக இந்த புதரகாளியை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் வரக்கூடிய இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அனைத்து மாணவர்களுக்கும் இந்த வண்ணாங்காளி என்று சொல்லக்கூடிய புதரகாளியினுடைய தீட்சையானது நம்மளுடைய அன்பர்களுக்கு இலவசமாக கொடுக்க இருக்கோம். இந்த இலவச தீட்சையில் வந்து பார்த்திங்கன்னா சில மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய விக்கிரகம் கேட்டிருக்காங்க. அப்படி விக்கிரகம் வேண்டும் என்பவர்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய விக்கிரகம் ரெடி பண்ணி கொடுக்கு கொடுக்க இருக்கோம். இந்த அம்மாவுடைய விக்கிரகத்தை பொறுத்தளவு தீட்சை என்பது இலவசமாக கொடுத்தாலும் அம்மாவுடைய விக்கிரகம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அம்மாவுடைய விக்கிரகத்திற்கான குருகாணிக்கு ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் ஆகும். அம்மாவுடைய விக்கிரகத்தை பொறுத்தளவு அம்மா உக்கிரமாக இந்த கழுதை வாகனத்தின் மீது அமர்ந்து ஒரு கையில் கொடுவாளும் ஒரு கையில் வண்ணாம்பொதியும் தூக்கியது போல் வந்து பார்த்திங்கன்னா தூக்கி அந்த கழுதையின் மீது வாகனத்தில் அமர்ந்தது போல் அமர்ந்திருக்காங்க. இந்த விக்கிரகமானது பயிற்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் கொடுப்பதாக அல்ல, விருப்பப்படக்கூடிய மாணவர்களுக்கு இந்த அம்மாவுடைய விக்கிரகம் செய்து கொடுக்க இருக்கோம். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் எனக்கு ஐயா எனக்கு தீட்சையோடு சேர்த்து அம்மாவுடைய விக்கிரகம் வேணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரூபாய் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தட்சணை கட்டுறது போல இருக்கும். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் அம்மாவுடைய விக்கிரகம் வேணும்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் நூற்றி ஒரு ரூபாய் முன்பணம் கட்டி முன்பதிவு செய்து கொள்ளும்.